வாகனம் வாங்க உகந்த நாள் எது? பஞ்சமி திதியில் வாங்கலாமா? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வாகனம் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு சரியான நாள் எது, பஞ்சமி திதியில் வாங்கலாமா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுட்டு போகலாங்க. ஏன்னா வாகனம் அப்படிங்கிறது நமக்கு நன்மையும் தீமையும் ரெண்டுமே கலந்து செய்யக்கூடியது. அதனால நமக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடிய மாதிரி அந்த வாகனம் அமையணும் அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணுங்க. வாகனங்களுக்கு அதிபதி சுக்கிரனுங்க. அதனால வாகனங்களை வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் வாங்குறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. அதே மாதிரி பஞ்சமி திதியில் வாகனம் வாங்கலாங்க. பஞ்சமி திதியில் வாகனம் வாங்கும் போது ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும்.